ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாமாம் ஆண்டு ஒரு இருபத்தி நான்கு வயதான இளைஞன் லண்டன் விமான நிலைய வாசல்ல நிக்கிறான். அவனோட கையில ஒரு பழைய பெட்டி. உள்ள போறதுக்கு விசா கிடைக்கல. பனி அதிகமா கொட்டுது. நம்ப முடியாத குளிர். தனியா அயல் நாட்டில் ஒருத்தர் கூட தெரியாத நிலை. வாசலுக்கு வெளியில நிக்கிற அந்த பையனை பார்த்துக்கிட்டு உள்ள போற பயணிகள் தான் இவனோட நம்பிக்கை. அவன் உள்ள போவானா இல்ல திரும்பி போயிடுவானா? அவன் உள்ள போனாரா தெரியல. ஆனா இவ்வளவு தூரம் வந்தவன் வாசல்ல காத்திருந்தான். அந்த நேரத்துல ஒரு அதிகாரி திரும்பி வந்து, வா, உன் வாக்கு மூலம் உண்மைன்னு நம்புறேன் அப்படின்னு சொன்னார். அப்பவே எனக்கு ஞாபகம் வந்தது. யோவான் பத்து ஒன்பது சொல்லுது, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் இரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். இந்த இளைஞனைப் போல நாமும் வாசலுக்கு வெளியில நிக்கிறோமா? இயேசு வாசலா இருக்கார். நம்மை உள்ள வர சொல்லிக்கிட்டே இருக்கார். உங்க வாழ்க்கைக்கு வாசல் திறக்கணும்னா நீங்க தான் முன்னாடி வந்தே ஆகணும். வாசல் திறந்திருக்கிற காலத்துல உள்ள போங்க. வாசல் இப்போ திறந்திருக்குது. நீங்க உள்ள வர்றதுக்காகவே இயேசு காத்திருக்கிறார்.